வணக்கம். TET Paper two சமூக அறிவியலில் புவியியல் alagu ஆறு தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் அதான் பார்க்க போகிறோம். இது வீடியோ இல்லை, ஆடியோ மட்டும்தான். அதனால் ஏதாவது ஒர்க் இருந்தால் கூட நீங்கள் அந்த ஒர்க்கை செஞ்சுக்கிட்டே காதில் கேளுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்தாலும் உங்களுக்கு லாபம் தான். alagu ஆறு தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் பத்தாம் வகுப்பு புவியியலிருந்து. தமிழ்நாட்டின் அச்சப்பரவல் எட்டு டிகிரி ஃபோர் வடக்கு முதல் பதிமூணு டிகிரி மூணு அஞ்சு வரை வடக்கு வரை உள்ளது. தமிழ்நாட்டின் அச்சப்பரவல் எட்டு டிகிரி ஃபோர் முதல், அதாவது வடக்கு முதல் பதிமூணு டிகிரி மூணு அஞ்சு வடக்கு வரை உள்ளது. தமிழ்நாட்டின் தீர்க்க பரவல் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு டிகிரி ஒன்று எட்டு கிழக்கு முதல் எண்பது டிகிரி ரெண்டு ஜீரோ கிழக்கு வரை உள்ளது. தமிழ்நாட்டின் தீர்க்க பரவல் எழுபத்தி ஆறு டிகிரி ஒன்று எட்டு கிழக்கு முதல் எண்பது டிகிரி ரெண்டு ஜீரோ கிழக்கு வரை பரவியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள மிக உயரமான சிகரம் தொட்டபெட்டா. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. தமிழ்நாட்டில் உள்ள மிக உயரமான சிகரம் தொட்டபெட்டா. தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் மாங்குரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் கடலூர். தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் மாங்குரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் கடலூர். பின்னடையும் பருவக்காற்று அது எங்கேருந்து வருதுன்னா வங்கக்கடல்ல இருந்து ஈரப்பதத்தை எடுத்து வருது. அதுக்கு பேர் பின்னடைவும் பருவக்காற்று அப்படின்னு சொல்லி பேர். வங்கக்கடல்லேருந்து ஈரப்பதத்தை எடுத்து வரக்கூடிய அந்த காற்றுக்கு பேர் பின்னடையும் பருவக்காற்று. தமிழ்நாட்டின் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் ஈரோடு. இது வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது. இருந்தாலும் தருமபுரி ஒரு சில டைமில் அதிக பரப்பளவு காடுகள் கொண்ட மாவட்டமாக கூட இருக்குது. இருந்தாலும் இப்போதைக்கு தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் கொண்ட மாவட்டம் வந்து ஈரோடு. நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களுக்கு இடையே காணப்படும் பீடபூமி கோயம்புத்தூர் பீடபூமி. நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களுக்கு இடையே காணப்படும் அந்த பீடபூமிக்கு பேர் கோயம்புத்தூர் பீடபூமி. கிழக்கு தொடர்ச்சி மலையின் தென் பகுதியில் உள்ள உயரமான சிகரம் சோலைக்காடு. கிழக்கு தொடர்ச்சி மலையின் தென் பகுதியில் உள்ள உயரமான சிகரம் சோலைக்காடு. இது முக்கியமான கேள்வி தான், பார்த்துக்கோங்க. ஆற்றுத்தீவான ஸ்ரீரங்கம் எந்த ரெண்டு ஆறுகளுக்கு இடையே அமைந்துள்ளதுன்னா கொள்ளிடம், காவிரி. ஆற்றுத்தீவான ஸ்ரீரங்கம், கொள்ளிடம், காவிரி இந்த ரெண்டு ஆறுகளுக்கு இடையே இருக்குது. ஸ்ரீரங்கம் ஒரு தீவு மாதிரி ஆற்றுக்கு இடையில இருக்கிறதுனால. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு நீலகிரி வரையாடு. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு நீலகிரி வரையாடு. தமிழ்நாடு தென்மேற்கு பருவக்காற்று காலங்களில் அதிக மழை பெறுவது இல்லை. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவக்காற்று காலங்களில் அதிக மழை பெறுவதில்லை. தமிழ்நாட்டுக்கு வடகிழக்கு பருவக்காற்று மூலியமாக தான் அதிக மழை கிடைக்குது. ஆனால் இந்தியாவுக்கு மொத்தமாக பார்த்தோம்னா தென்மேற்கு பருவக்காற்று மூலியமாக தான் அதிக மழை கிடைக்குது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுக்கு தென்மேற்கு பருவக்காற்று காலங்களில் அதிக மழை பெறுவதில்லை. மீதி எல்லாம் இந்தியா ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே மழை பெய்யுது. ஏன் அப்படின்னா மலையின் மலை மறைவு பிரதேசத்தில் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மலை மறைவு பிரதேசத்தில் இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கிறதில்ல. மேற்கு தொடர்ச்சி மலையின் மலை மறைவு பிரதேசத்தில் இருக்குது தமிழ்நாடு. அதனால் தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதி பார்த்திங்கன்னா சின்னக்கல்லார். தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதி சின்னக்கல்லார். மாங்க்ரோவ் காடுகள் வந்து வந்து கடற்கரை பகுதிகளில் கடல் அரிப்பிலிருந்து பாதுகாக்குது, பவளப்பாறைகளை பாதுகாக்குது, கடலோர புல்வெளிகளை பாதுகாக்குது. இது எல்லாமே மாங்க்ரோவ் காடுகள் பாதுகாக்குது. பேரிடர் அவசர கால தொலைபேசி எண் ஒன் ஜீரோ செவன் எயிட். பேரிடர் அவசர கால தொலைபேசி எண் ஒன் ஜீரோ செவன் எயிட். மண் அரிப்பினால் அதிக அளவு பாதிக்கப்பட்ட மாவட்டம் தேனி. மண் அரிப்பினால் அதிக அளவு பாதிக்கப்பட்ட மாவட்டம் தேனி. கும்பக்கரை நீர்வீழ்ச்சி தேனி மாவட்டம். கும்பக்கரை நீர்வீழ்ச்சி தேனி. குற்றாலம் திருநெல்வேலி. குற்றாலம் திருநெல்வேலி. இப்போ குற்றாலம் வந்து தென்காசி, சரிங்களா? குற்றாலம் தென்காசி, இப்போ அது மாவட்டம் பிரித்ததுனால தென்காசி. திருமூர்த்தி நீர்வீழ்ச்சி திருப்பூர். திருமூர்த்தி திருப்பூர். திற்பரப்பு நீர்வீழ்ச்சி கன்னியாகுமரி. திற்பரப்பு கன்னியாகுமரி. சிறுவாணி கோயம்புத்தூர். சிறுவாணி கோயம்புத்தூர். மொழி அடை அடிப்படையில் தோற்றுவிக்கப்பட்ட முதல் மாநிலம் ஆந்திர பிரதேசம். மொழி அடிப்படையில் தோற்றுவிக்கப்பட்ட முதல் மாநிலம் ஆந்திர பிரதேசம். இந்தியாவில் மிக நீளமான கடற்கரையை கொண்ட மாநிலம் குஜராத். இந்தியாவில் மிக நீளமான கடற்கரையை கொண்ட மாநிலம் குஜராத். பச்சை மலையின் குறிப்பிடத்தக்க வேளாண் பருவ விளைபொருள் பலாப்பழம். பச்சை மலையின் குறிப்பிடத்தக்க வேளாண் பருவ விளைபொருள் பலாப்பழம். ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம் தருமபுரி. ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி தருமபுரி. மேட்டூர் அணைக்கட்டு சேலம். மேட்டூர் அணை சேலம். இந்து சமய மக்களால் புனித நதியாக கருதப்படுவது பெண்ணையாறு. இந்து சமய மக்களால் புனித நதியாக கருதப்படுவது பெண்ணையாறு. இந்தியாவை இரு சம பாகங்களாக பிரிப்பது கடகரேகை. இந்தியாவை இரு சம பாகங்களாக பிரிப்பது கடகரேகை. தமிழ்நாடு வெப்பமண்டல காலநிலை மண்டலத்தில் அமைந்துள்ளது. தமிழ்நாடு வெப்பமண்டல காலநிலை மண்டலத்தில் அமைந்துள்ளது. நிலச்சரிவுக்கு முக்கியமான காரணி நீர். நிலச்சரிவுக்கு முக்கியமான காரணி நீர். நிலக்கரியினால் நிலச்சரிவினால் அதிகம் பாதிக்கப்படும் பகுதி பார்த்தீங்கன்னா நீலகிரி. நிலச்சரிவினால் அதிகம் பாதிக்கப்படும் பகுதி நீலகிரி. தமிழ்நாடு சுனாமியால் பாதிக்கப்பட்ட நாள் இருபத்தி ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி நாலு, two six twelve two thousand four. Tamil Nadu மற்றும் கேரள மாநில எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள மலை ஆனைமலை. தமிழ்நாடு கேரள மாநில எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள மலை ஆனைமலை. உலகின் இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடு அமைந்துள்ள இடம் பிச்சாவரம். உலகின் இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடு பிச்சாவரம். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவக்காற்று காலம் ஜூன் டு செப்டம்பர். தென் தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவக்காற்று காலம் ஜூன் டு செப்டம்பர். நீலகிரி மலையின் உயரமான சிகரம் தொட்டபெட்டா. நீலகிரி மலையின் உயரமான சிகரம் தொட்டபெட்டா. கொடைக்கானல் வந்து பழனி மலையில் அமைந்துள்ளது. கொடைக்கானல் பழனி மலையில் அமைந்துள்ளது. ஜவ்வாது மலையின் மிக உயரமான சிகரம் மேல்பட்டு. ஜவ்வாது மலையின் மிக உயரமான சிகரம் மேல்பட்டு. நீலகிரி மலையில் அமைந்துள்ள இரு முக்கிய மலைவாழ் இடங்கள் ஊட்டி, குன்னூர். நீலகிரி மலையில் அமைந்துள்ள இரு முக்கிய மலைவாழ் இடங்கள் பார்த்தீங்கன்னா ஊட்டு ஊட்டி, குன்னூர். ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. கொல்லிமலை அமைந்துள்ள மாவட்டம் நாமக்கல். கொல்லிமலை நாமக்கல் மாவட்டம். மேட்டூர் அணை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டான்லி நீர்த்தேக்கம் அப்படின்னு சொல்கிறோம். மேட்டூர் அணையை ஸ்டான்லி நீர் நீர்த்தேக்கம். காவிரி நதியின் கிளையாறுகளில் உண்டாகியுள்ள வலைப்பின்னல் பார்த்திங்கன்னா தென்னிந்தியாவின் தோட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். காவிரி நதியின் கிளையாறுகளால் உண்டாகியுள்ள அந்த வலைப்பின்னலுக்கு பேர் தென்னிந்தியாவின் தோட்டம். தீப்பாறைகள் சிதைவடைவதன் மூலம் கரிசல் மண் உருவாகிறது. தீப்பாறைகள் சிதைவடைவதன் மூலம் கரிசல் மண் உருவாகிறது. சரளை மண்ணானது அதில் கரைந்துள்ள சத்துக்கள் அடித்து செல்லப்படுவதால் உருவாகிறது. சரளை மண் அதில் கலந்துள்ள சத்துக்கள் அடித்து செல்லப்படுவதால் உருவாகிறது. தமிழ்நாட்டில் வேதாரண்யம் பகுதியில் உவர் மண் அதிகம் கிடைக்குது. தமிழ்நாட்டில் வேதாரண்யம் பகுதியில் உவர் மண் அதிகமாக கிடைக்குது. தென்னிந்தியாவின் வற்றாத தன்மையுடைய ஒரே ஆறு தாமிரபரணி. தென்னிந்தியாவின் வற்றாத தன்மையுடைய ஒரே ஆறு தாமிரபரணி. காவேரி கூட கோடைக்காலத்தில் வற்றிடுது, தாமிரபரணி வத்துறது கிடையாது. கொடைக்கானல் அமைந்துள்ள மாவட்டம் திண்டுக்கல். கொடைக்கானல் திண்டுக்கல். பழனி மலையின் மிக உயரமான சிகரம் வந்தரால். பழனி மலையின் மிக உயரமான சிகரம் வந்தரால். மதராஸ் மாகாணம் அண்ணாதுரை அவர்களால் ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. மதராஸ் மாகாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ஜனவரி பதினாலாம் ஆண்டு தமிழ்நாடு என பெயர் மாற்றம் பட்டது. அப்படி அப் அப்போது முதலமைச்சராக இருந்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். ஏற்காடு மலைவாழிடம் சேர்வராயன் மலைத்தொடரில் அமைந்துள்ளது. ஏற்காடு வந்து சேர்வராயன் மலைத்தொடர். சேர்வராயன் மலையில் உள்ள உயரமான பகுதி சேர்வராயன் கோயில். சேர்வராயன் மலையில் இருக்கக்கூடிய உயரமான பகுதி சேர்வராயன் கோயில். கல்லணை கிராண்ட் அணைக்கட்டு அப்படின்னு அழைக்கிறோம். கல்லணை கிராண்ட் அணைக்கட்டு. முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் திருநெல்வேலி. முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் திருநெல்வேலி. தமிழ்நாட்டின் எல்லைகள் பார்த்திங்கன்னா கிழக்கே வங்காள விரிகுடா, மேற்கே கேரளா, வடக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேசம், வடக்கு மேற்கில் கர்நாடகா, தெற்கில் இந்திய பெருங்கடல். இது வந்து தமிழ்நாட்டினுடைய எல்லைகள். தேரி அப்படின்னா ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கடற்கரையோரங்களில் உருவாக்கப்பட்ட மணல் குன்றுக்கு பேர் தேரி. ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்டங்களில் கடற்கரையோரங்களில் உருவாக்கப்பட்ட மணல் குன்று தேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தமிழ்நாட்டினுடைய முக்கியமான தீவுகள், தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய தீவுகள் இருக்குது, முக்கிய தீவுகள். அதில் பார்த்தீங்கன்னா பாம்பன், முயல் தீவு, குருசடை, நல்ல தண்ணி தீவு, புள்ளிவாசல், ஸ்ரீரங்கம், உப்பு தண்ணி தீவு, தீவு திடல், காட்டுப்பள்ளி தீவு, குவிப்பில் தீவு, விவேகானந்தர் நினைவு பாறை, இது எல்லாமே தமிழ்நாட்டினுடைய முக்கிய தீவுகள். தாமிரபரணி ஆற்றினுடைய துணை ஆறுகள் பார்த்தீங்கன்னா காரையாறு, சேர்வலாறு, மணிமுத்தாறு, கடனா நதி, பச்சையாறு, சிற்றாறு, ராமநதி. சும்மா காதில் கேட்டுக்கோங்க, என்னன்றது மனப்பாடம் பண்ண முடியாது, இதெல்லாம் காதில் கேட்டுக்கோங்க, அவ்வளோதான். தாமிரபரணி ஆறு பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய பொதிகை மலையில் உற்பத்தி ஆகுது. இது தமிழ்நாட்டில் தான் உற்பத்தி ஆகுது. இது திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் வழியாக பாஞ்சி வங்காள விரிகுடாவில் கலக்குது. சேர்வையாறு, மணிமுத்தாறு, கடனா நதி, பச்சையாறு, சிற்றாறு, ராமநதி இதெல்லாம் இதனுடைய முக்கிய துணையாறுகள். காவேரி பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில் பிரம்மகிரி குன்றுகளில் தலைக்காவிரி அப்படின்ற இடத்துல உற்பத்தி ஆகுது. இது கர்நாடக மாநிலத்தில் உற்பத்தி ஆகுது. தமிழ்நாட்டில் தருமபுரி, சேலம், திருச்சி மாவட்டங்கள் வழியாக பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கலக்குது. பவானி, நொய்யல், அமராவதி இதெல்லாம் இதனுடைய முக்கிய துணையாறுகள். கிழக்கு தொடர்ச்சி மலைகள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியற்று காணப்படும். மலையானது பல இடங்களில் வங்காள கடலில் கலக்கக்கூடிய ஆறுகளால் பிரிக்கிறதுனால இது தொடர்ச்சியற்று காணப்படுது. ஆறு இது வழியாக தான் போகுது, அதனால் மலைகள் வந்து தொடர்ச்சியற்று காணப்படுது. கிழக்கு தொடர்ச்சி மலை. தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் வந்து தமிழ்நாடு மிக குறைந்த மழையை தான் பெறும். ஏன்னா அரபிக்கடலிருந்து வீசக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்றின் மழை மறைவு பிரதேசத்தில் தமிழ்நாடு அமைஞ்சிருக்கிறதுனால, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறதுனால நமக்கு மழை குறைவாக கிடைக்குது. தமிழ்நாட்டில் உள்ள இந்த பீடபூமி பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் இடையே அமைந்துள்ளது. அறுபதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட முக்கோண வடிவானது இது. அந்த பாராமகால் பீடபூமி பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டினுடைய வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டின் வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு பேர் பாரமஹால், பாராமஹால் அல்லது பாரமஹால். மைசூர் பீடபூமியினுடைய ஒரு பகுதியாக இருக்குது. தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்கள் உள்ளடக்கியதான் இந்த பாராமஹால். கோயம்புத்தூர் பீடபூமி பார்த்திங்கன்னா நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களுக்கு இடையே அமைஞ்சுள்ளது. சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு அந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் பீடபூமி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது மைசூர் பீடபூமியிலேருந்து பிரிக்குது. எந்த ஆறுனா மோயர் ஆறு. இது ரொம்ப முக்கியம். மோயர் ஆறு கோயம்புத்தூர் பீடபூமியை மைசூர் பீடபூமியிலேருந்து பிரிக்குது. பவானி, நொய்யல், அமராவதி அது எல்லாமே இந்த பீடபூமி பள்ளத்தாக்குல உருவாக்குது. அடுத்து சிகூர் பீடபூமி. இப்பீடபூமி பார்த்திங்கன்னா நீலகிரி பகுதியில் அமைந்துள்ளது. நீலகிரி பகுதியில் இருக்கக்கூடிய பீடபூமி சிகூர் பீடபூமி. அடுத்து மதுரை பீடபூமி. இது மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரம் வரை நீண்டுள்ளது. வைகை, தாமிரபரணி இதெல்லாம் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆறுகள். காவேரி ஆறு பார்த்திங்கன்னா கொடகு மாவட்டத்தில், கர்நாடகா மாநிலம் கொடகு மாவட்டத்தில் தலைக்காவிரி என்ற இடத்துல உருவாகுது. தமிழ்நாட்டில் சுமார் நானூற்றி பதினாறு கிலோமீட்டர் நீளத்துக்கு பாயுது. தமிழ்நாடு கர்நாடகா இடையே அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்துக்கு எல்லையாக இருக்குது. ஒகேனக்கல் இதனுடைய ஒரு நீர்வீழ்ச்சி. மேட்டூர் அணை சேலம் மாவட்டத்தில் இருக்குது. ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. பவானி, நொய்யல், அமராவதி அது எல்லாமே இதனுடைய துணை ஆறுகள். இந்த ஆறுகள்லாம் இணையும் பகுதி தான் வந்து அகண்ட காவிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். திருச்சி மாவட்டத்தில் வந்து இது கொள்ளிடம் காவிரி அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரியுது, திரும்பவும் ஒன்றா சேருது. அதனால் இங்கே வந்து ஸ்ரீரங்கம் தீவு உருவாகுது. திருச்சி மாவட்டத்தில் காவிரியின் குறுக்கே கல்லணை கட்டப்பட்டுள்ளது. கல்லணை கடந்த பின்னாடி இந்த ஆறுகள் வந்து பல கிளைகளாக பிரிஞ்சு டெல்டா பகுதி முழுவதுக்கும் ஒரு வலைப்பின்னல் அமைப்பை ஏற்படுத்துது. இந்த வலைப்பின்னலுக்கு பேர் தென்னிந்தியாவின் தோட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த வலைப்பின்னல் அமைப்பு பார்த்திங்கன்னா தென்னிந்தியாவின் தோட்டம். ஏன்னா நிறைய பாசன வசதி, அதனால் தென்னிந்தியாவின் தோட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்புறம் கடலூருக்கு தெற்கே இந்த ஆறுங்க எல்லாமே கடலில் கலக்குது. கடலூருங்கிட்ட போய் கடலூருக்கு தெற்கே கடலில் கலக்குது. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா மண் வகைகள் பார்த்திங்கன்னா வண்டல் மண். வண்டல் மண் வந்து வந்து ஆறுகளால் படி வைக்கக்கூடிய நுண் படிவுகளால் உருவாகுது. ஆற்று பள்ளத்தாக்கு மற்றும் கடற்கரையோர பகுதிகளில் இந்த மண் காணப்படுது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருநெல்வேலி இந்த இடத்துல எல்லாமே இந்த வண்டல் மண் அதிகமாக காணப்படுது. கீழ்கண்டூரில் வந்தம் வண்டல் மண் அதிகம் காணப்படும் இடங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருநெல்வேலி. கரிசல் மண் இது வந்து தீப்பாறைகள் சிதை அடைகிறதுனால உருவாகுது. கரிசல் மண் தீப்பாறைகள் சிதைவடைவதால் பருத்தி மண்ணுன்னு சொல்கிறோம். பருத்தி நல்லா விளையிறதுனால பருத்தி மண்ணுன்னு சொல்கிறோம். ஸோ பருத்தி விளைவுக்கு ஏற்ற மண் கரிசல் மண் கேட்பாங்க. இது மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி இங்கெல்லாம் வந்து இந்த கரிசல் மண் இருக்குது.
அடுத்தது செம்மண். தமிழ்நாட்டின் மொத்த நிலப்பரப்பில் மூன்றில் இரண்டு பங்கு செம்மண் தான் பரவி இருக்குது. தமிழ்நாட்டில் மொத்த நிலப்பரப்பில் மூன்றில் ஒரு பங்கு இரண்டு பங்கு செம்மண் பரவியுள்ளது. மத்திய மாவட்டங்களில் இந்த மண் அதிகமாக காணப்படுது. சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் அதிகமாக காணப்படுது. சரளை மண், இதில் வந்து குறை கரைந்துள்ள அந்த சத்துக்கள் அடித்து செல்லப்படுவதால் உருவாகுது. இது ஒரு வளமற்ற மண், எல்லாம் அடிச்சுட்டு போயிருந்தாலும் வளம் இல்லை இதில். காஞ்சிபுரம், திருவாரூர், தஞ்சை, நீலகிரி அங்கெல்லாம் இங்கே இருக்குது. உவர் மண் தமிழ்நாட்டில் சோழ மண்டல கடற்கரை பகுதியில் மட்டும் இம்மண் காணப்படுது. வேதாரண்யம் பகுதியில் குறிப்பிடத்தக்க அளவு உதர் உவர் மண் காணப்படுது. தமிழ்நாட்டில் காணப்படக்கூடிய சதுப்பு நில தாவரங்கள் அது பார்த்திங்கன்னா கடல் அலைகள் மற்றும் புயல் ஏற்படுத்தும் பாதிப்பில் வந்து கடற்கரையை பாதுகாக்குது. பவளப்பாறை, கடலோரப்பாறை, புல்வெளி, மணல் மூடிகளால் மூழ்கடிக்கப்படுவதால் பாதுகாக்கப்படுது. தமிழ்நாட்டில் காணப்படும் காடுகளின் வகைகள் பார்த்திங்கன்னா வெப்பமண்டல பசுமை மாறா காடு, வெஸ் வெப்பமண்டல பசுமை மாறா காடு அதிக மழை பெறும் பகுதி, அடர்ந்த மரக்கிளைகள் அடுக்களாக இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய சரிவுகளில் இது அதிகமாக காணப்படுது. பசுமை மாறா காடுகள் உப அயன மண்டல காலநிலை நிலவும் கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதியிலும் இருக்குது. மித வெப்பமண்டல மழைக்காடு அடுத்தது மித வெப்பமண்டல மழைக்காடு ஆனைமலை, நீலகிரி, பழனி மலைகளில் இருக்குது. குறைந்த உயரத்துடன் பசுமையுடன் காணப்படும். வெப்பமண்டல இலையுதிர் காடு அடுத்தது பசுமை மாறா காடுகள் மற்றும் அரை பசுமை மாறா காடுகளில் விளிம்பு பகுதியில் காணப்படுது. இலைகள் உதிர்ந்துடும் இந்த மரங்கள் கோடை காலத்தில். இங்கே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மூங்கில் அதிகமாக வளருது. வெப்பமண்டல இலையுதிர் காடுகளில் மூங்கில் அதிகமாக வளருது. பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்தது தான் இந்த வெப்பமண்டல இலையுதிர் காடு. மூங்கில் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்தது. இது ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வெப்பமண்டல இலையுதிர் காடு. மாங்க்ரோவ் காடு ஆற்றின் டெல்டா பகுதியில் ஆற்று முகத்துவாரங்களில் காணப்படுது. இவை மிதமான உயரம் கொண்டவை. பிச்சாவரம், வேதாரண்யம், தூத்துக்குடி மாவட்டங்களில் இந்த காடு இருக்குது. இது ரொம்ப முக்கியம். மாங்க்ரோவ் காடு பிச்சாவரம், வேதாரண்யம், தூத்துக்குடி. வெப்பமண்டல முட்புதர் காடு. இந்த காடு பார்த்தீங்கன்னா மிக குறைவான மழை பெறும் பகுதி. பனை, வேம்பு, கருவேலம், சீம கருவேலம் இதெல்லாம் வளரக்கூடிய இடங்கள். தாமிரபரணி ஆறு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று மற்றும் வடகிழக்கு பருவக்காற்று ஆகும். இந்த ரெண்டு பருவமழை காலங்களையும் மழை நீரை பெறதுனால இது வந்து ஒரு வற்றாத நதி. தாமிரபரணி ஆற்று நீரில் கரைஞ்சிருக்க அந்த செம்மண் துகள்கள் காரணமாக இந்த நதி வந்து செந்நிற தோற்றத்தோடு காணப்படுது. தமிழகத்தினுடைய மத்திய பகுதியில் குறைந்த உயரமும் கடலிலிருந்து விலகியும் இருக்கிறதுனால அதிக வெப்பநிலை நிலவுது தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய மத்திய பகுதியில். வடகிழக்கு பருவக்காற்று பின்னடையும் காற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏன் அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்றானது திரும்பி வரும் தென்மேற்கு பருவக்காற்றின் ஒரு பகுதியாதலால் இக்காற்று பின்னடையும் பருவக்காற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வடகிழக்கு பருவக்காற்றானது திரும்பி வரும் தென்மேற்கு பருவக்காற்றினுடைய ஒரு பகுதி தான். அதனால் இது பின்னடையும் காற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தமிழ்நாட்டினுடைய நான்கு கோடிகள் இது அப்படின்னா கிழக்கே கோடியக்கரை, கிழக்கே கோடியக்கரை, வடக்கில் பழவேற்காடு, வடக்கில் பழவேற்காடு, மேற்கில் ஆனைமலை, மேற்கில் ஆம ஆனைமலை, தெற்கில் குமரிமுனை, தெற்கில் குமரிமுனை.
தமிழ்நாட்டில் கடற்கரை மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், தஞ்சாவூர், கடலூர், நாகப்பட்டினம் இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டினுடைய கடற்கரை மாவட்டங்கள். தமிழ்நாட்டினுடைய இயற்கை பிரிவு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, கடற்கரை சமவெளிகள், உள்நாட்டு சமவெளிகள், பீடபூமிகள் எல்லாமே இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை தொடரில் முக்கியமான கணவாய் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய், பாலக்காட்டு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய், செங்கோட்டை கணவாய், அச்சன் கோவில் கணவாய் இதெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா பகுதியில் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய முக்கியமான மலைகள் பார்த்தீங்கன்னா நீலகிரி, ஆனைமலை, பழனிமலை, ஏலக்காய் மலை, வருசநாடு, பொதிகை மலை, ஆண்டிப்பட்டி இதெல்லாம். கிழக்கு தொடர்ச்சி மலை தொடரில் அமைந்துள்ள முக்கிய மலைகள் ஜவ்வாது, சேர்வராயன், கொல்லிமலை, பச்சை மலை, கல்வராயன் மலை இதெல்லாம் கிழக்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருக்கக்கூடிய முக்கியமான மலைவாழ் இடங்கள் பார்த்தீங்கன்னா ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி, கொடைக்கானல் எல்லாமே. கிழக்கு தொடர்ச்சி மலையில் முக்கியமான கோடைவாழ் இடம் ஏற்காடு ஒன்று தான். முக்கியமானதுன்னு சொல்லணும்னா ஏற்காடு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற கடற்கரை அப்படின்னா மெரினா, எலியாட்டு, கோவளம், வெள்ளி கடற்கரை இதெல்லாம். பிச்சாவரம் சதுப்பு நிலக்காடு பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடு, உலகினுடைய இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடு. வங்கக்கடலேருந்து மணந்திட்டுகளால் இக்காடுகள் பிரிக்கப்படுது. அவிசீனியா ரைசோபோரா போன்ற தாவர இனங்களும் இங்கே இருக்குது. அவிசீனியா, ரைசோபோரா, பிச்சாவரம், கடலூர் சதுப்பு நிலக்காடு இரண்டாவது மிகப்பெரிய காடு. தமிழ்நாட்டில் உயிர்கோள பெட்டகங்கள்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி உயிர்கோள பெட்டகம், மன்னார் வளைகுடா உயிர்கோள பெட்டகம், அகத்தியர் மலை உயிர்கோள பெட்டகம் இதெல்லாம் இருக்குது. ஸோ இதோட இந்த லெசன் முடியுது. அடுத்த லெசன் அலகு ஏழு தமிழ்நாடு மானுட புவியியல் பார்க்கலாம். இந்த ரெண்டு லெசனுமே இப்போ நம்ம பார்த்தது அலகு ஆறு, அடுத்து பார்க்குறது அலகு ஏழு, ரெண்டுமே தமிழ்நாடு சம்மந்தமானது அப்படின்றதுனால ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக உண்டு. அதனால் நல்லா காதில் கேட்டுக்கோங்க. அரசு வேலை பெறுவது நமது லட்சியமாக அடைந்தே தீர்வோம். நன்றி.